மகத நாட்டின் எல்லைப்புற கிராமம். காலை. ஒரு மனிதன் வயலில் வேலை செய்கிறான். காலில் காயம், முதுகில் வலி, முகத்தில் சோர்வு. அவன் வேலை நிறுத்தவில்லை. சூரியன் மேலே ஏறுகிறது. அவன் குனிந்து கொண்டே இருக்கிறான். அந்த வழியாக சாணக்கியன் செல்கிறான். நின்று கவனிக்கிறான். சாணக்கியன், நீ இவ்வளவு உழைக்கிறாய், ஆனால் உன் வாழ்க்கை ஏன் இவ்வளவு கனமாக இருக்கிறது? அந்த மனிதன் சிரிக்கிறான். கிராமவாசி, ஆசானே, என்ன செய்வது? பிறந்தது இப்படிதான். சாணக்கியன் அமைதியாக சொல்லுகிறான். பிறப்பு இல்லை, பழக்கம்தான் மனிதனை இப்படியாக்குகிறது. அந்த மனிதன் புரியாமல் பார்க்கிறான். சாணக்கியன் தொடர்கிறான். சாணக்கியன், நீ உழைப்பவன். ஆனா உன் உழைப்பு உனக்காக இல்லை. அதனாலதான் உன் வாழ்க்கை முன்னேறவில்லை. அதே நேரம் அரண்மனையில் சந்திரகுப்தன் சிந்தனையோடு உட்கார்ந்திருக்கிறான். சந்திரகுப்தன், ஆசானே, ஒரு கேள்வி. உழைக்கிறவர்கள் நிறைய பேர் ஏழையா இருக்காங்க. உழைக்காத சிலர் முன்னேறாங்க. இதுக்கு காரணம் என்ன? சாணக்கியன் மெதுவாக அருகில் வருகிறான். சாணக்கியன், மன்னா, இதுக்கு ஒரே காரணம் இல்ல. ஆனா 3 பெரிய தவறுகள் இருக்கிறது. முதல் தவறு, மனிதனை உள்ளுக்குள்ளேயே காலி பண்ணும். இரண்டாவது தவறு, அவனை முயற்சிக்க கூட விடாது. மூன்றாவது தவறு, அவன் உழைப்பை வீணாக்கும். சந்திரகுப்தன், இந்த மூன்றும் வெளியில தெரியுமா? சாணக்கியன், இல்லை, அதனாலதான் ஆபத்து. இத செய்யறவன் தான் தவறு செய்யறேன்னு கூட புரிஞ்சுக்க மாட்டான். கவனமா கேள். முதல் தவறே பெரும்பாலான மனிதர்களை அதே இடத்துல கட்டி வைக்குது. முதல் தவறு, எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும் என்று நினைக்கிற பழக்கம். சாணக்கியன், மன்னா, ஒருவன் முன்னேறாததற்கான முதல் காரணம் அவன் எல்லாருக்கும் பிடிக்க வேண்டும் என்று நினைப்பது. சந்திரகுப்தன், அது நல்ல விஷயமில்லையா ஆசானே? சாணக்கியன், அளவோடு இருந்தால் நல்லது. ஆனால் வாழ்க்கை முழுக்க அதையே பிடித்து கொண்டால் அது சங்கிலி. இந்த பழக்கம் எப்படி உருவாகுது தெரியுமா? சின்ன வயசிலிருந்து. அவங்கள புண்படுத்தாதே, இல்லைன்னு சொல்லாதே, அவன் நம்ம சொந்தம், நம்ம பேர் கெட்டு போகும். இப்படியே வளர்ந்தவன் ஒரு நாளில் தன்னை விட மற்றவர்களின் வசதியை முக்கியமாக நினைக்க ஆரம்பிக்கிறான். அவன் நேரம் அவனுடையது இல்லை. அவன் சக்தி அவனுடையது இல்லை. அவன் வாழ்க்கை மற்றவர்களின் தேவைக்காக ஓடுகிறது.
சந்திரகுப்தன், இதனால் ஏழை ஆகிறானா? சாணக்கியன், ஆமாம். ஏன்னா அவன் இல்லன்னு சொல்லாத ஒவ்வொரு முறையும் தன் வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பை இழக்கிறான். ஒரு மணி நேரம், ஒரு நாள், ஒரு வாய்ப்பு. அவன் பிறருக்காக செலவழிக்கும் எல்லாவற்றையும் யாரும் அவனுக்கு திரும்ப தரமாட்டார்கள். உலகம் இந்த குணத்தை மதிக்காது. உலகம் பயன்படுத்தும். நடைமுறை உதாரணம், ஒருவன் இருக்கிறான். அவன் தினமும் வேலைக்கு போகிறான். சம்பளம் குறைவு. அவன் கூட வேலை செய்றவன் சொல்வான், இன்னைக்கு என் வேலை நீ பண்ணிடு. அவன் செய்வான். உறவினர் சொல்வார்கள், கொஞ்சம் பணம் தேவை. அவன் கொடுப்பான். நண்பன் சொல்வான், உன் நேரம் கொடு. அவன் கொடுப்பான். ஆனா யாரும் அவனிடம் உன் வாழ்க்கை எப்படி போகுது என்று கேட்க மாட்டார்கள். இப்படி வாழும் மனிதன் மெதுவாக உணர்வான், நான் எல்லாருக்கும் இருக்கேன், ஆனா எனக்குன்னு யாரும் இல்லை. சாணக்கியன் தெளிவாக சொல்கிறான். சாணக்கியன், மன்னா, உதவி செய்யாதேன்னு நான் சொல்லவில்லை. ஆனா உன்னை சோர்வடைய வைக்கும் அளவுக்கு உதவி செய்யாதே. உன் வாழ்க்கையை தள்ளி வைக்கும் உதவி தர்மம் இல்லை, அது அறியாமை. ஒருவன் தன்னை மதிக்க ஆரம்பிக்கும் நாளிலிருந்துதான் உலகம் அவனை மதிக்க ஆரம்பிக்கும். இந்த தவறின் அடையாளங்கள்: இல்லைன்னு சொல்ல பயம், எல்லாருக்கும் சமாதானம் பேசுவது, தன் கனவுக்கு நேரம் ஒதுக்காதது, பிறரின் கருத்தை அதிகமாக பயப்படுவது. இந்த நான்கும் இருந்தா அவன் நல்லவன் இல்லை. ஆனா அவன் ஒரு வட்டத்துக்குள் மாட்டிக்கிட்டவன். சாணக்கியன், மன்னா, முதலில் மனிதன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். தன்னை மதிக்காதவன் வாழ்க்கையை மாற்ற முடியாது. இதுதான் முதல் தவறு. எனக்கு இது வராது என்று உள்ளுக்குள்ளே ஒத்துக்கிட்ட நிலை. மகத நாட்டின் ஓரம் ஒரு சிறிய பயிற்சி மைதானம். இளைஞர்கள் வாள் பயிற்சி செய்கிறார்கள். சிலர் விழுகிறார்கள், சிலர் எழுகிறார்கள். மீண்டும் முயற்சி. ஒரு இளைஞன் மட்டும் தூரத்தில் நின்று பார்க்கிறான். வாள் கையில் இல்லை. சாணக்கியன் அவனை கவனிக்கிறான். சாணக்கியன், நீ ஏன் பயிற்சி செய்யவில்லை? இளைஞன், ஆசானே, எனக்கு இது வராது. நான் இதுக்கு தகுதியில்லை. சாணக்கியன் அமைதியாக சிரிக்கிறான். சாணக்கியன், நீ முயற்சி செய்தாயா? இளைஞன், இல்ல. சாணக்கியன், அப்போ வராதுன்னு எப்படி தெரியும்? அந்த இளைஞன் மௌனம். அதே இரவு அரண்மனையில சந்திரகுப்தன் சாணக்கியனை பார்க்கிறான். சந்திரகுப்தன், ஆசானே, இன்று ஒரு இளைஞனை பார்த்தேன். தன்னை தானே தடுத்து நிறுத்திக் கொண்டிருந்தான். இது ஒரு தனி மனிதனோட பிரச்சனைதானா? இல்லை இதுவே ஒரு பெரிய காரணமா? சாணக்கியன் நேரடியாக பதில் சொல்கிறான். சாணக்கியன், மன்னா, இது ரெண்டாவது பெரிய தவறு. இந்த தவறு மனிதனை தோற்கடிப்பது இல்லை, மனிதன் தன்னை தானே தோற்கடிக்கிற தவறு. முதல் தவறு மனிதனை மற்றவர்களுக்காக வாழ வைக்குது. இரண்டாவது தவறு அவனை தன்னையே சந்தேகப்பட வைக்குது. சாணக்கியன், நீங்களே உங்களை பார்த்து இந்த வார்த்தைகளை சொன்னதுண்டா? எனக்கு இது வராது, நம்ம லைஃப்ல இதுதான், நமக்கு பெரிய விஷயம் செட் ஆகாது, நம்ம பக்கமெல்லாம் அதிர்ஷ்டம் இல்ல. இந்த வார்த்தைகள் வாயிலிருந்து வந்தா சரி, உள்ளுக்குள்ள உக்கார்ந்துட்டா வாழ்க்கை நின்னுடும். இரண்டாவது தவறு சாணக்கியன். மன்னா, ஒருவன் ஏழையா இருக்க காரணம் அவனுக்கு திறன் இல்லாதது இல்லை, அவன் தன்னை பற்றி தவறாக முடிவு எடுத்துக்கொள்வது. ஒரு மனிதன் தன்னை பற்றி என்ன நம்புகிறானோ அதுவாகத்தான் அவன் வாழ்க்கை மாறும். அவன் நினைக்கிறான், நான் சாதாரணவன். அப்போ அவன் வாழ்க்கையும் சாதாரணமாகவே இருக்கும். இந்த தவறு எப்படி உருவாகுது? சின்ன வயசிலிருந்து. நீ படிப்புக்கு சரிப்பட மாட்ட, அவன் மாதிரி நீ வரமாட்ட, நம்ம குடும்பத்துல யாரும் முன்னேறல. இந்த வார்த்தைகள் மனிதனை அடிக்காது, ஆனா மெதுவாக உடைக்குது. அவன் வளர்ந்து பெரியவனான பிறகும் யாரும் சொல்ல வேண்டாம், அவன்தானே தன்னிடம் சொல்லிக் கொள்வான். இதுதான் ஆபத்து. நடைமுறை உதாரணம்: ஒருவன் வேலை செய்கிறான். அவன் கூட வேலை செய்கிற ஒருவன் ஒரு புது திறன் கற்றுக்கொள்கிறான். இந்த மனிதன் என்ன சொல்கிறான்? அவனுக்கு தான் அது வருது, நமக்கு அந்த மூளை இல்ல. அவன் முயற்சி கூட செய்ய மாட்டான். அதே நேரம் அவனை விட குறைவான திறன் கொண்டவன் மேலே போயிடுவான். அப்போ அவன் சொல்வான், அதிர்ஷ்டம். இது அதிர்ஷ்டம் இல்லை, இது மனநிலை. சாணக்கியன் தெளிவாக சொல்கிறான். சாணக்கியன், மன்னா, உலகத்தில் இரண்டு வகை மனிதர்கள்தான். ஒன்று, நான் முயற்சி பண்ணி பார்ப்பேன் என்று சொல்வோர். இரண்டு, எனக்கு இது வராது என்று முடிவு பண்ணிவிடுவோர். முதல் வகை மெதுவாக முன்னேறும். இரண்டாவது வகை அதே இடத்துல நிற்கும். இந்த தவறின் அறிகுறிகள்: புதிய விஷயம் வந்தா பயம், மற்றவர்களின் வெற்றியை பார்த்து தன்னை தானே குறைவா நினைப்பது, முயற்சி செய்வதற்கு முன்பே காரணம் சொல்லுவது, தோல்வியை தன் அடையாளமாக நினைப்பது. இவை இருந்தா அவன் தோற்றவன் இல்லை, ஆனா தன்னை வளர விடாதவன். சாணக்கியன், மன்னா, மனிதனை ஏழையா வைக்கிறது உலகம் இல்லை, அவன் தன்னை பற்றி எடுத்த முடிவு. அந்த முடிவை மாற்றினா வாழ்க்கை மாறாமல் இருக்காது. இதுதான் இரண்டாவது தவறு. மகத நாட்டின் நதிக்கரை, அதிகாலை.
ஒரு மனிதன் பெரிய கல்லை தூக்கி நீரில் போட முயற்சி செய்கிறான். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கிறான். அவன் வியர்வை சிந்துகிறது. ஆனா கல் அங்கேயேதான் இருக்கிறது. சாணக்கியன் தூரத்தில் நின்று பார்க்கிறான். அருகில் வருகிறான். சாணக்கியன், நீ எதுக்காக இதை செய்கிறாய்? மனிதன், ஆசானே, இந்த கல்லை அந்த பக்கத்தில் போடணும். 4 நாளா முயற்சி செய்கிறேன். சாணக்கியன், ஏன் இந்த வழியா தூக்குறே? அந்த பக்கம் சின்ன சரிவு இருக்கு. மனிதன் சற்று மௌனமாகிறான். மனிதன், எது கடினம் என்று தெரியாது. நான் இப்படியே பழகிவிட்டேன். சாணக்கியன் மெதுவாக சொல்கிறான். சாணக்கியன், அதனால்தான் உன் உழைப்பு நகரவில்லை. அதே நேரம் அரண்மனையில் சந்திரகுப்தன் சிந்தனையோடு பேசுகிறான். சந்திரகுப்தன், ஆசானே, சிலர் நாள் முழுக்க உழைக்கிறாங்க. ஆனா அவர்களோட வாழ்க்கை அதே இடத்திலேயே இருக்கு. அது ஏன்? சாணக்கியன் நேரடியாக பதில் சொல்கிறான். சாணக்கியன், மன்னா, இதுதான் மூன்றாவது தவறு. மிகவும் ஆபத்தான தவறு. உழைப்பை மட்டும் நம்பி திசையை மறந்துவிடுவது. சாணக்கியன், நீங்களே உங்களை பார்த்து இந்த வார்த்தைகளை சொன்னதுண்டா? நான் கடினமா உழைக்கிறேன், எனக்கு ஓய்வே இல்ல, 4 நாளா ஓடுறேன். ஆனா இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? நான் எங்கே போகிறேன்? சாணக்கியன், மன்னா, உழைப்பு இல்லாமல் எதுவும் கிடையாது. ஆனா திசை இல்லாத உழைப்பு மனிதனை ஒரே இடத்துல சுற்ற வைக்கும். ஒரே வேலை, ஒரே வருமானம், ஒரே வழி. இதை பாதுகாப்புன்னு நினைப்பவன் வாழ்க்கையை அவனே சின்னதாக்குகிறான். இது எப்படி ஏழைத்தனமாக மாறுது? ஒருவன் ஒரு வேலை செய்கிறான். அவன் நல்லா உழைக்கிறான். ஆனா அந்த வேலை அவனுக்கு வருமானத்தை கூட்டுமா இல்லையா என்று யோசிக்க மாட்டான். அவன் நினைப்பான், உழைச்சா போதும், மேலே யாரோ பார்த்துக்குவாங்க. யாரும் பார்த்து கொள்ள மாட்டார்கள். வாழ்க்கையில் உழைப்பும் யோசனையும் சேர்ந்து நடக்கணும். நடைமுறை உதாரணம், ஒரு மனிதன் காலை முதல் இரவு வரை வேலை, ஓய்வு இல்லை, நேரமில்லை. ஆனா வருமானம் மட்டும் அதே அளவிலேயே. அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? அவன் உழைப்பை மேம்படுத்த முயற்சி செய்ய மாட்டான். புது திறன் கற்றுக்கொள்ள மாட்டான். வேற வழி தேட மாட்டான். அவன் ஓடிக்கிட்டே இருப்பான். ஆனா வழி மாறாது. சாணக்கியன் தெளிவாக சொல்கிறான். சாணக்கியன், மன்னா, உழைப்பு உயரத்துக்கு கொண்டு போகணும்னா அது சரியான திசையில இருக்கணும். வெறும் சோர்வு வெற்றி இல்லை. சிந்திக்காத உழைப்பு வாழ்க்கையை மாற்றாது. இந்த தவறின் அறிகுறிகள் எப்போதும் வேலை, பிஸி, வருமானம் மட்டும் மாறாதது. புது திறன் கற்றுக்கொள்ள விருப்பம் இல்லாமை, இதுதான் வாழ்க்கைன்னு ஒத்துக்கொள்வது. இவை இருந்தா அவன் சோம்பேறி இல்லை. ஆனா அவன் ஒரு வட்டத்துக்குள் மாட்டிக்கிட்டவன். சாணக்கியன், மன்னா, ஏழையா இருக்க காரணம் உழைப்பு குறைவு இல்லை, திசை இல்லாத உழைப்பு. அந்த திசையை மாத்தினா வாழ்க்கை நிச்சயம் மாறும். இதுதான் மூன்றாவது தவறு. சாணக்கியன் மெல்ல உறுதியாக, மன்னா, ஏழையா இருக்க காரணம் உழைப்பு குறைவு இல்லை, அதிர்ஷ்டம் இல்லாததும் இல்லை, வாய்ப்பு கிடைக்காததும் இல்லை, மனிதனை அங்கேயே நிறுத்துவது. இந்த 3 தவறுகள்தான். முதல் தவறு, எல்லாருக்கும் பிடிக்கணும் என்று நினைத்து தன்னுடைய வாழ்க்கையை பின்னால் தள்ளுவது. இரண்டாவது தவறு, தன்னை பற்றி தவறான முடிவு எடுத்து முயற்சியே செய்யாமல் நின்று போவது. மூன்றாவது தவறு, திசை இல்லாமல் உழைத்து சோர்வை மட்டும் சேர்த்து வைத்துக் கொள்வது. இந்த மூன்றும் ஒரே நாளில் வாழ்க்கையை கெடுக்காது. ஆனா ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தும். சாணக்கியன், மன்னா, ஒரு மனிதன் இந்த மூன்றில் ஒரு தவறை நிறுத்தினாலே அவன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். மூன்றையும் நிறுத்தினா அவன் வாழ்க்கை மாறாமல் இருக்காது. ஏன்னா வாழ்க்கையை மாற்றுவது பணம் இல்லை, அதிகாரம் இல்லை, முடிவு. சாணக்கியன் நேரடியாக, இந்த வீடியோ ஒரு மனுஷனையாவது அதே இடத்திலிருந்து வெளியே கொண்டு வரணும், அதுக்காக தான் இது சொல்லப்பட்டது. இந்த 3 தவறுகளில் ஒன்னாவது நீங்கள் செய்யணும்னு தோணியிருந்தால் இந்த வீடியோவை உன் நண்பனுக்கு, உன் சகோதரனுக்கு, உன் குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு பகிர்ந்துவிடு. ஏன்னா உண்மை பேசப்பட்ட இடத்துல தான் மாற்றம் ஆரம்பிக்கும். இன்னும் இப்படி நேரடியாக உண்மையை சொல்லும் வீடியோக்கள் வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. இந்த வார்த்தைகள் உனக்கு உதவிச்சா லைக் பண்ணு. சாணக்கியன் சொன்னதை ரகசியமா வைக்காதே. நன்றி.